இந்த ஒரு குக்கர் இருந்ததுன்னா போதும், நீங்கள் வதக்கலாம், பொரிக்கலாம், அவிக்கலாம், பிரியாணி செய்யலாம், குழம்பு வைக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். இது பேச்சுலர்ஸ்க்கு, பிகினர்ஸ்க்கு, நீங்கள் வந்து ஹாஸ்டலில் இருக்கீங்க அப்படின்னாக்கா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் வீட்டில் ஒரு கேஸ் ஸ்டவ் தீர்ந்துருச்சு அப்படின்னா கூட இந்த ஒரு குக்கர் இருந்ததுன்னா போதும். காலையில் பால் காய்ச்சறதுலேருந்து நைட்டு ஒரு இட்லியை வைக்கிற வரைக்கும் நிறைய நிறைய வேலையை இந்த ஒரு குக்கர் வந்து பண்ணிடும். இதோட அட்ஜஸ்ட்மெண்ட் நாப்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருக்கும், யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து ஒரு கிளாஸ் லிட்டு, ஒரு ஸ்பேச்சுலா, ஒரு மெஷரிங் கப்பு, ஒரு பேஸு ப்ளஸ் ஒரு எலக்ட்ரிக் குக்கர் இந்த மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. ஒரு stand by, medium, high, low இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸ்டாண்ட் பையில் உங்களோட சமைச்ச ஃபுட்டை நீங்கள் வார்மாகவே வந்து வச்சுக்கலாம், அதுக்கு வந்து யூஸ் பண்ணலாம். ஜென்ரலாக ஒரு எலக்ட்ரிக் குக்கரில் வெளியில் நம்ம வந்து வேறு ஒரு தவாலையோ இதுலேயோ எல்லாத்தையுமே வதக்கிட்டு இதில் சேர்க்குற மாதிரி இருக்கும். பட் இதில் டேரெக்டாகவே நீங்கள் ஆயிலை போட்டு வதக்கி தண்ணி ஊற்றி பிரியாணி செஞ்சுக்கலாம், கொண்டக்கடலை வச்சுக்கலாம். அவிச்ச கொண்டக்கடலையை வந்து அப்படியே வந்து நீங்கள் தாளிக்கவும் செஞ்சுக்கலாம். லாங் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன், ப்ராடக்டை டேக் பண்ணியிருக்கேன், செக் பண்ணுங்கள்.